மதத்தின் பெயரால்
மக்களை மதத்தின் பெயரால்
பிளவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள்.
பிளவுபடுத்தும்
தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலே
தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கும் இடையே
முரண்பாடுகள் இல்லை, மோதல்கள் இல்லை.
முரண்பாடுகள் இல்லை, மோதல்கள் இல்லை.
சகோதரத்துவ
அண்ணே டச் பண்ணாங்கண்ணே.
சகோதரத்துவ வாஞ்சையோடு
வாஞ்சையோடு அனைத்து மதங்களை சார்ந்த மக்களும்
அனைத்து மதங்களை சார்ந்த மக்களும்
வாழ்ந்து வரும் நிலையில்
வாழ்ந்து வரும் நிலையில்
இங்கே மதத்தின் பெயரால் அரசியல் ஆதாயம் தேட
இங்கே மதத்தின் பெயரால் அரசியல் ஆதாயம் தேட
சங்க பரிவாரங்கள் முயற்சிக்கின்றன.
சங் பரிவாரங்கள் முயற்சிக்கின்றன.
அதிலே ஒன்றுதான் திருப்பரங்குன்றம் பிரச்சினை.
அதிலே ஒன்றுதான் திருப்பரங்குன்றம் பிரச்சனை.
திருப்பரங்குன்றம் பகுதியை சார்ந்த பொதுமக்களோ அல்லது திருப்பரங்குன்றத்தை வழிபாட்டு தலமாக ஏற்றுக்கொண்டு அங்கே வருகிற முருக பக்தர்களோ யாரும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லவில்லை. அப்படி எந்த முரண்பாடும் இங்கே இல்லாத போது
திருப்பரங்குன்றம் மக்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கருத்து சொல்லவில்லை.
சங் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள், அதிலும் குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்
உள்துறை அமைச்சர் அமித்ஷா
அங்கே முரண்பாடுகளை உருவாக்க முயற்சிக்கிறார்.
அங்கே முரண்பாடுகளை உருவாக்க முயற்சிக்கிறார்.
அமித்ஷா அவர்களும் அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார். இதனை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக மதுரை பகுதியை சார்ந்த மக்கள்
இதனை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக மதுரை சார்ந்த மக்கள் முற்றாக புறக்கணிப்பார்கள்.
முற்றாக புறக்கணிப்பார்கள். அவர்கள் செய்யும் சூது சூழ்ச்சிக்கு பலியாக மாட்டார்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
அவர்கள் செய்யும் பலியாக மாட்டார்கள் நம்புகிறேன்.
சார், உங்களுடனான சந்திப்பு குறித்த கேள்விக்கு வைகை செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கூட்டணியில ஓட்டு விழுந்துருச்சு, அதை தான் இப்போதைக்கு சொல்ல முடியும், போக போக நடக்கிறத பாருங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
இது முதல் படி அந்த மாதிரி பேசியிருக்காரு.
இத உங்களுடைய அந்த சந்திப்பு, அவருடனான சந்திப்பு குறித்து நீங்க சொல்ற விளக்கம் என்ன? அவர் இப்படி சொல்றாரு, நீங்க
நட்பின் அடிப்படையில் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது, அவ்வளவுதான்.
நட்பின் அடிப்படையில் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது.
அண்மையிலே ஒரு
அண்மையில்
நிகழ்வில் நாங்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது.
பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்தது.
குறிப்பாக விஐபி வேந்தர் அவர்கள்
வைகை செல்வனுடனான சந்திப்பு குறித்து திருமாவளவன்
ஒருங்கிணைத்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கேற்றோம். அப்போதுதான் அவரோடு எனக்கு அறிமுகம் கிடைத்தது. அதன் பின்னர் திருச்சிராப்பள்ளியிலே நாங்கள் மதசார்பின்மை காப்போம் பேரணி நடத்திய சூழலில் அங்கே ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்தோம். அவரும் பக்கத்து அறையில் தங்கியிருந்தார். எனக்கு ஒரு புத்தகத்தை அவர் பரிசீலித்தார். அந்த சந்திப்பின் போது அவ்வளவுதான். விடுதலை போரில் சீர்காழி என்கிற ஒரு புத்தகம் அவர் எனக்கு வழங்கினார்.
பலரின் முன்னிலையில் நடந்த ஒரு சந்திப்பு, அரசியல் ஏதும் பேசாமல் நடந்த சந்திப்பு.
பலரால் பலரின் முன்னிலையில் எதுவும் பேசாமல்
அவர் இலக்கிய தளத்தில் என்ன செய்து வருகிறார் என்பது குறித்து என்னிடத்திலே மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட ஒரு தருணம், அவ்வளவுதான்.
நடைபெற்ற என்ன செய்து வருகிறார் என்பதை என்னிடத்தில் மகிழ்ச்சியுடன் என்னிடம் பகிர்ந்து கொண்டார்.
அவரும் அரசியல் பேசவில்லை, நானும் அரசியல் பேசவில்லை.
அவரும் அரசியல் பேசவில்லை, நானும் அரசியல் பேசவில்லை.
சார், அவர் இப்படி சொல்றதுக்கு காரணம் ஒருவேளை உங்களுடைய கூட்டணியில சலசலப்பு உண்டு பண்ணுங்கிறதுக்காக சொல்லாருன்னு நீங்க எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா அவர் பேசின இன்னைக்கு செய்தி
அது எனக்கு தெரியாது, அவர் ஏன் அப்படி சொன்னார்னு தெரியல.
அது ஏன் அவர் அப்படி சொன்னார்னு எனக்கு தெரியாது.
அவர் தான் மீடியாவில்.
அது அவர் தான் சொல்லணும்.
2026 இது சட்டமன்ற தேர்தல் ஆட்சியில் பங்கு வந்து விசிக முன்னெடுக்கும்.
நான் ஏற்கனவே பலமுறை பதில் சொல்லிவிட்டேன்.
வந்து விசிக பங்கெடுக்கலாம் என்று சொல்லிவிட்டேன்.
இப்போதுள்ள சூழலில் அதற்கான ஒரு
தற்போது உள்ள சூழலில் அதற்கான சூழல் எதுவும் இல்லை.
சாதகமான சூழல் ஏதும் இல்லை. இந்த தேர்தலில் சனாதன சக்தியாக இருக்கிற பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள்
தற்போது சாதகமான சூழல் இல்லை. சங் பரிவார அமைப்புகள் திமுகவுடன் சேர்ந்து
அதிமுகவோடு சேர்ந்து வலிமை பெற முயற்சிக்கிற சூழலில் அதனை முறியடிக்க வேண்டும் என்பதில் தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
வலிமை பெற முயற்சிக்கிற சூழலில் அதனை முறியடிக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
சார், குறிப்பா எல்லா கட்சிகளுமே இந்த ஆட்சியில பங்குன்றத இப்ப பாமக என்ன சொன்னா நம்ம 6 அமைச்சர் பெறணும் அப்படின்னு அன்புமணி பேசுறாரு. தேமுதிக ஒரு பக்கம் அவங்களும் இந்த ஆட்சியில பங்குங்கிற நல்ல விஷயம் தான் பேசுறாங்க. இப்ப எல்லாருமே ஓரளவு பேசும்போது நீங்க மட்டும் அந்த பழைய ஸ்டாண்ட்லயே பிடிப்பா இருக்கு.
நான் பிராக்டிக்கலா பேசுறேன். அவங்க வந்து இதெல்லாம் நான் பேசுற காலத்துல அவங்க பேசல. 2015 2016 இந்த காலகட்டத்தில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற பெயரில் ஒரு கருத்தரங்கத்தையே ஒருங்கிணைத்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஆட்சியில் பங்கு நான் பிராக்டிகலாக பேசுகிறேன். பெயரில் கருத்தரங்கத்தையே ஒருங்கிணைத்தோம்.
என்னுடைய தலைமையிலே அந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. அப்போது நான் இந்த கருத்தை பேசிய போது பலரும் அதை
அப்போது நான் இந்த கருத்தை பேசும்போது பலரும் அதை
ஒரு நகைப்புக்குரியதாக பார்த்தார்கள்.
நகைப்புக்குரியதாக பார்த்தார்கள்.
ஒரு நக்கல் அடிக்கிற மாதிரி சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் நடக்காது. இன்றைக்கு பலரும் அதை பேசுகிறார்கள்.
நகைப்புக்குரியதாக இன்றைக்கு அதை எல்லோரும் பேசுகிறார்கள்.
அன்றைக்கு நான் பேசத் தொடங்கிய போதே எல்லோரும் அந்த கருத்தை வரவேற்றிருந்தால் அதற்கு வலு கூடியிருக்கும்.
அன்றைக்கு நான் பேசும்போது எல்லோரும் கொடுத்திருந்தால் வலு கூடியிருக்கும்.
இதற்கிடையே நாம் சந்தித்த தேர்தல்களில் அது இன்னும் விரிவாக பேசப்பட்டிருக்கும். இப்போது அவர்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள்.
இப்பொழுது அவர்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள்.
நாங்கள் அந்த கருத்திலே மாறுபடவில்லை, அதை உடன்படுகிறோம்.
அந்த கருத்தில் நாங்கள் மாறுபடவில்லை, உடன்படுகிறோம்.
கூட்டணி ஆட்சி என்பதிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது, வேண்டாம் என்கிற நிலைப்பாடு கிடையாது.
கூட்டணி ஆட்சி வேண்டாம் என்கிற நிலைப்பாடு கிடையாது.
ஆனால் அந்த கோரிக்கையை வைக்கக்கூடிய அளவுக்கான சூழல் இன்னும் இங்கே கனியமில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ முருகன் மாநாடு உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க பங்கேற்க இருக்கீங்க?
அவங்க எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்து அழைப்பு விடுக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு, முதலமைச்சரையும் சந்திக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்துவிட்டு எங்கள் அலுவலகத்திற்கும் வந்திருந்தார்கள். வந்தவர்களை மரியாதை நிமித்தமாக நாங்கள் வரவேற்று சந்தித்தோம், அவ்வளவுதான்.
நீங்க
தமிழர்களை மரியாதையாக
நீங்க தமிழ்
முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தக்கூடாது என்றெல்லாம் நாம் அவர்களிடத்தில் போய் சொல்ல முடியாது.
வரவேற்று சந்திப்போம். முருக பக்தர் மாநாட்டை நடத்தக்கூடாது என நாம் சொல்ல முடியாது.
ஆனால் அவர்களுக்கு நான் சொல்லும்போது சொன்னேன், நானும் ஒரு காலத்தில் பக்தனாக இருந்திருக்கிறேன், பள்ளி மாணவனாக இருந்த காலத்தில் முருகனை வழிபட்டிருக்கிறேன்.
ஆனால் நான் ஒரு காலத்தில் பக்தனாக இருந்திருக்கிறேன். நானும் பள்ளி காலத்தில் முருகனை வழிபட்டு பக்தனாக இருந்திருக்கிறேன்.
முருகனை வழிபடக்கூடியவர்களுக்கான கோரிக்கைகள் என்ன என்று கேட்டபோது அவர்கள் சில கோரிக்கைகளை சொன்னார்கள்.
அவர்கள் வழிபடக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
அரசியல் களத்தில் இல்லை, நாங்கள் எந்த அரசியல் சார்ந்தும் இயங்கவில்லை, இந்து முன்னணி அரசியல் சார்பற்ற ஒரு மக்கள் இயக்கம் என்ற விளக்கத்தை சொன்னார்கள்.
கோரிக்கைகள் நாங்கள் அரசியல் சார்பற்ற மக்கள் இயக்கம் என்ற விளக்கத்தை சொன்னார்கள்.
நட்பு அடிப்படையில் அல்லது மரியாதை நிமித்தம் அடிப்படையில் அந்த சந்திப்பு
நட்பு அடிப்படையில் மரியாதை நிமித்தம் அடிப்படையில் அந்த சந்திப்பு நடைபெற்றது.
சார், இப்ப அமர்நாத் ராமகிருஷ்ணன் தொடர்ச்சியா பணியிட மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப திமுக காலையில
அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை பணியிட மாற்றம் செய்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
அமர்நாத் ராமகிருஷ்ணன் பணியிட மாற்றம் அமர்நாத் பணியிட மாற்றம் செய்ததை விடுதலை சிறுத்தைகள் கட்சி
இந்திய கலாச்சாரத்துறை, தொல்லியல் துறை
அமர்நாத் ராமகிருஷ்ணன் பணியிட மாற்றம் விசிக வன்மையாக கண்டிக்கிறது.
தமிழர்களை அணுகுகிற முறை மிக வன்மையான கண்டனத்திற்குரியது.
தமிழர்களை அணுகுகிற முறை மிக வன்மையான கண்டனத்துக்குரியது.
கீழடி ஆய்வறிக்கையை அவர்கள் ஏற்கவில்லை.
கீழடி ஆய்வறிக்கை அவர்கள் பெரியார் தேவை என்று சொல்கிறார்கள்.
இன்னும் ஆதாரங்கள் தேவை என்று சொல்லுகிறார்கள். என்ன ஆதாரங்கள் தேவை என்று அவர்கள் வரிசைப்படுத்தவில்லை.
ஆனால் என்ன ஆதாரங்களை அவர்கள்
உலகளாவிய அளவில் அனைத்து உலக நாடுகளும் ஒப்புக்கொண்ட முறைப்படி அமெரிக்காவில் உள்ள கரிம சோதனை ஆய்வகத்தில்
உலகளாவிய நாடுகளும் ஒப்புக்கொண்ட அடிப்படையில்
கீழடி அகழாய்வுகளில் கிடைத்த தரவுகள் பரிசோதிக்கப்பட்டன. அந்த கரிம சோதனையில் கார்பன் டேட்டிங் என்கிற கரிம சோதனையில் கீழடி மக்களின் நாகரிகம் என்பது 2600 ஆண்டுகளுக்கு முந்தையது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
2600 ஆண்டுகளுக்கு முந்தையது என
அதனை ஏற்பதற்கே இந்திய ஆட்சியாளர்களால், பாஜக ஆட்சியாளர்களால் முடியவில்லை என்கிற போது அவர்கள் தமிழர்களை எவ்வளவு
அதனை ஏற்பதற்கு பாஜக ஆட்சியாளர்களால் முடியவில்லை என்பது தமிழர்களை அவர்கள் எவ்வளவு அந்நியமாக, எதிராக, பொறாமையாக பார்க்கிறார்கள் என்பதை
அந்நியமாக பார்க்கிறார்கள், எதிராக பார்க்கிறார்கள், பொறாமையாக அணுகுகிறார்கள் என்பதை இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாட்டு மக்கள் bjp எத்தகைய மனநிலையை கொண்ட ஒரு கட்சி என்பதை இதன் மூலமாவது உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நம்மை என்பதை
கீழடி ஆய்வறிக்கையை ஏற்காதவர்கள் எப்படி இங்கே முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துகிறார்கள்? ஒடிசாவுக்கு போய் தமிழராக இருக்கிற ஒரு IAS அதிகாரி ஒடிசா மாநிலத்தை முதலமைச்சராக நாற்காலியில் வந்து அமர நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா என்று தமிழர்களுக்கு விரோதமாக பேசிய அமித்ஷா அவர்கள் இங்கே வந்து தமிழ் வழி கல்வி பற்றி பேசுகிறார், திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுகிறார்.
முருகர் மாநாட்டை நடத்துகிறார்கள். ஒடிசாவின் தமிழர் மாநில
எப்படியெல்லாம் இவர்கள் மாநிலத்திற்கு மாநிலம் மாறு வேடம் போடுகிறார்கள், மாய்மால அரசியல் செய்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
குறித்து பேசுகிறார்கள். எப்படியெல்லாம் மாறுவேடம் போடுகிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சார், இப்போ புதுசா கட்சி தொடங்குனாங்க, பேனர் வச்சவங்க எல்லாம் முதலமைச்சர் கனவு காண்றாங்க அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தீங்க நீங்க. இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தொண்டர்களும் சரி, அவங்களுடைய நிர்வாகிகளும் சரி, முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புவாங்க. அதுல என்ன சார் தவறு இருக்கு?
இல்லை, தவறுங்கிற அடிப்படையில் சொல்லலை. ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னா அது எந்த அளவுக்கு கிராஸ் ரூட் லெவல்ல கிளைகள் வரையிலும் பொதுமக்களை அமைப்பாக்க வேண்டும், அரசியல்படுத்த வேண்டும் என்கிற தேவையை சொல்வதற்காக அதை சொன்னேன்.
ஒடிசாவின் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அரசியல் கட்சி அரசியல் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்தனர்.
திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் இன்றைக்கு லட்சக்கணக்கில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை போடக்கூடிய
திமுக மற்றும் ஆ. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களை போடக்கூடிய கட்டமைப்பை கொண்டிருக்கிறது.
ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கிறது. அந்த உள்ளீடான கட்டமைப்பு வசதிகளை கொண்ட ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறது என்பதை சொல்லுகிற போது இதை சொன்னேன்.
தகுதி கொண்ட கட்சி ஆட்சிக்கு வருவதான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை சொல்லும்போது இதை சொல்கிறேன்.